வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு ஒரு சுவாரஸ்யமான பதிவு. இதில் என்ன சுவாரஸ்யம் அப்படின்னா, பொதுவாகவே தனுசு ராசி நண்பர்களை ஏன் எல்லோருக்கும் பிடிக்குது, என்ன காரணங்களால் எல்லோருமே தனுசு ராசி நண்பர்கள்ட்ட பேசணும், பழகணும், அவங்களோட ஒரு நட்பு வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஏன் எல்லாம் விரும்புகிறாங்க, தனுசு ராசி நண்பர்களை எல்லோருக்கும் பிடிக்க என்ன காரணம் அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படி இல்லைன்னா உங்களோட நண்பர் தனுசு ராசி இருக்கிறாரு அல்லது உங்களுடைய ஃபேமிலியில் ஒருத்தர் தனுசு ராசி இருக்கிறாருன்னா அவங்க இந்த மாதிரியான கேரக்டரில் இருக்கிறாங்களா அப்படின்னு நீங்களும் ஒரு செக் பண்ணிக்கலாம். ஸோ அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த பதிவு உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக கூட இருக்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு எந்த அளவுக்கு இது மேட்ச் ஆகுது அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது உங்களை பற்றி உங்களுக்கே வந்து ஒரு சுய பரிசோதனையாக கூட கண்டிப்பாக இருக்கலாம். இதை பார்த்துட்டு நீங்கள் இப்படி தான் இருக்கீங்களா அப்படின்னு ஒரு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவை பார்ப்போம். தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம்னு சொல்லிட்டு இந்த நட்சத்திரங்கள் இருக்குது. ஒவ்வொரு ராசியுமே அவங்களுடைய ராசியினுடைய அதிபதியை பொறுத்து அவங்களுடைய குணநலன்கள், அவங்களுடைய கேரக்டரு, அவங்க பேசக்கூடிய பேச்சு எல்லாமே மாறுபடும். அப்படி பார்க்கும்போது தனுசு ராசியினுடைய அதிபதி குரு பகவான். குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த காரணங்கள் கண்டிப்பாக பொருந்துங்க. அதற்கு காரணம் குரு பகவானும் ஒரு காரணம்னு சொல்லலாம். தனுசு ராசி நண்பர்கள் எப்பவுமே யாருக்கும் வந்து பயக்கிறதில்ல. ஒரு மனசில் வந்து ஒரு வீரமான ஒரு எண்ணம், ஒரு குணம் கொண்டவங்க. இதயத்தில் வந்து நம்பிக்கை வந்து அதிகமாக இருக்கிறவங்க. இயற்கையாகவே வந்து ஒரு பெரிய சவாலான காரியத்தை கூட செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு திறன் படைத்தவங்கன்னு சொல்லலாம். எண்ணற்ற ஆற்றலும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயணத்தில் ஆர்வம் நிறைந்தவர்களாக இருக்கிறாங்க. வாழ்க்கையில் உண்மையான தத்துவம் என்ன, வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகுது. யாருமே தெரியாத அறிந்திராத பல கேள்விகளுக்கு வந்து பதில் வந்து தேடுறதுக்கு தனுசு ராசிக்கு ரொம்பவுமே சப்போர்ட்டிவாக இருக்குது. தனுசு ராசிக்கு ரொம்பவுமே பிடித்த விஷயம் அப்படின்னா ஒரு தூரமாக போய் ஒரு வியாபாரம் பண்ணுறது, சுற்றுலா போகிறது, இதெல்லாமே வந்து தனுசு ராசிக்கு ரொம்ப பிடிக்கும். பயணம் அதிகமாக செய்கிறது, பயணம் செஞ்சு அங்கே போய் ஒரு ஆராய்ச்சி பண்ணுறது, இல்லை பயணத்தையே வந்து ஆராய்ச்சியாக பண்ணுறதெல்லாம் தனுசு ராசிக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களுக்கு ஏதாவது தேவை, ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த உலகத்தினுடைய எந்த மூலைக்கும் போய் அதை வந்து தெரிஞ்சுக்குவாங்க. தனுசு ராசி நண்பர்கள் ரொம்பவுமே நேர்மையான நபராக இருப்பாங்க. தனியாக முடிவெடுக்கக்கூடிய குணத்தை வச்சே வந்து அவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு குழந்தைத்தனமான செயல் அவங்கள்ட்ட எப்பவுமே இருக்கும். எப்பவுமே உற்சாகமாக இருப்பாங்க. இதனாலேயே மோஸ்ட்லி எல்லாருக்கும் பிடிக்குதுங்க. தனுசு ராசி நண்பர்கள் எல்லோர்கிட்டையும் சகஜமாக பழகக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. யாருக்கிட்டையும் வந்து கருத்து வேறுபாடுங்கிறது கண்டிப்பாக காட்ட மாட்டாங்க. எல்லோர்கிட்டையும் பாசமாகவும் அன்பாகவும் அதே நேரத்தில் நல்ல ஒரு நகைச்சுவை திறன் இருக்கும். ஒரு குழந்தைத்தனமான செயல்கள் வந்து எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு, ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா அங்கே தனுசு ராசி நண்பர்கள் இருந்தால் அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா களை கட்டுன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு குறும்புத்தனம், விளையாட்டுத்தனம், வேடிக்கையான பேச்சு, இது எல்லாமே வந்து அந்த இடத்த வந்து கலகலப்பாக மாற்றிக்கும். அவங்க கூட நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க இல்லை டூர் போகிறீங்க அப்படின்னா சூப்பராக ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். யாருக்குமே தெரியாத இடங்களை கூட ஒரு ரோடு, ரூட்டு இது எல்லாமே வந்துட்டு தனுசு ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த அளவுக்கு ஒரு தேடல் அதிகமாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்கள் ஒருபோதும் எந்த ஒரு செயலையும் செய்வதிலிருந்து பின்வாங்கிறதில்ல. அதாவது முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, ஒரு ஆபத்தான காரியமாக இருந்தாலும் சரி, ஒரு நேரங்காலம் பார்க்காம அதை வந்து வெற்றிகரமாக துணிச்சலோடு செஞ்சு முடிக்கிறதுல ரொம்பவுமே வந்து கை கண்டவங்கன்னு சொல்லலாம். அது வந்து தனுசு ராசிக்கு நிகர் தனுசு ராசி தான். புதுசாக ஏதாவது கற்றுக்கணும், கற்றுக்கிட்டதை வச்சு வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கக்கூடிய பர்சனாகவும் இருப்பாங்க. தன்னம்பிக்கை, தைரியமாக எந்த ஒரு வேலையும் செஞ்சு வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு பக்குவம், ஒரு திறமை தனுசு ராசி நண்பர்களுக்கு நிறைய இருக்குது. உங்கள் கூட தனுசு ராசி நண்பர்கள் யாராவது இருந்தால் அவங்களோட சேர்ந்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அல்லது புதுசாக ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயத்தை கற்றுக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குருவாக, ஒரு ஆசானாக தனுசு ராசிக்காரங்க கண்டிப்பாக இருப்பாங்க. வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு, அறிவை வளர்த்துறதுக்கு உங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து தனுசு ராசி நண்பர்கள்ட்டிருந்து நீங்கள் பெற முடியும், நீங்கள் கற்றுக்க முடியும். தனுசு ராசி நண்பர்களுக்கு கல்வி கற்றுக்கிறதுக்கும் உயர்கல்வி கற்றுக்கிறதுக்குமே ரொம்பவுமே ஆர்வம் அதிகமாக இருக்கும். எல்லா துறையிலையுமே வந்து கற்றவங்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு துறையில் அவங்க இருந்தாலுமே அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. நீங்கள் எந்த துறையை பற்றி கேட்டிங்கனாலும் அது பேசுவாங்க. ஆனால் அவங்க அதை பற்றி படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. எல்லை இல்லாத ஒரு ஆர்வம், எல்லாவற்றிலும் ஒரு எல்லை இல்லாத ஒரு ஆர்வம். அவங்க கற்றுக்கணுங்கிறத தயங்கவே மாட்டாங்க. ராப்பகலாக வந்து படித்து அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆர்வம் தனுசு ராசி நண்பர்களுக்கு நிறையாவே இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாமே ஒரு சின்ன குழந்தைகிட்ட இருந்து கூட ஒரு சில விஷயத்தை கற்றுக்குவாங்க. எல்லாத்தையும் ஒரு குருவாக பார்ப்பாங்க. தீயவர்கள்ட்ட இருந்து கூட ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்க முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க, கற்றுக்குவாங்க. ஸோ அதனால் அப்பேற்பட்ட ஒரு ஆற்றல் தனுசு ராசி நண்பர்களுக்கு நிறையாவே இருக்குங்க. தனுசு ராசி நண்பர்கள் எப்பவுமே வந்து ஒரு ஃப்ரீடமை விரும்புவாங்க. யாரும் வந்து கட்டுப்படுத்துறது அவங்க விரும்புறதே இல்லை, யாரையும் கட்டுப்படுத்தவும் விரும்புறதில்லை. இந்த மாதிரி இந்த ஃப்ரீடமாக இருக்கக்கூடிய அந்த மைண்ட் செட்னால தான் வீர தீர செயல்கள் செய்கிறது, இல்லை ரிஸ்க் எடுத்து ஒரு வேலையை செஞ்சு வெற்றிகரமாக முடிக்கிறது, ரிஸ்க் எடுத்து ஒரு பயணம் போகிறது, அந்த ரிஸ்க் எடுத்து எதையாவது ஒன்று சாதிக்கணும்னு ட்ரை பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃப்ரீடமில் தான் இருக்குங்க. எக்காரணத்தை கொண்டும் யாருமே எந்த ஒரு காரணத்துக்காகவும் அவருடைய சுதந்திரத்தில் வந்து தலையிடுறது அல்லது அதிலிருந்து பிடிங்கிறது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அந்த மாதிரி ஃப்ரீடம் இருந்தால் தான் அவங்க வந்து ஏதாவது ஒரு புது விஷயத்தை செய்கிறதுக்கும் சரி, புதுசாக கற்றுக்கிறதுக்கு, ஒரு புது தொழிலில் வந்து அவங்க வந்து மைண்ட் செட்டை வந்து ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்கு எல்லாமுக்குமே அந்த ஃப்ரீடம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. அதனால தான் அவங்க ஃப்ரீடமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. மற்றபடிக்கு ஒரு தவறான காரியத்துக்காக, தவறான நோக்கத்துக்காக அவங்களோட சுதந்திரத்தை வந்து அவங்க வந்து பயன்படுத்திக்கிறதே இல்லை. தனுசு ராசி நண்பர்கள் எப்பவுமே குறும்புத்தனமாக இருக்கக்கூடிய பர்சன். அதனால தான் அவங்களுடைய குணத்தால் எல்லோரையும் வந்து தன்வசமாக வச்சுக்கிறாங்க.
இயற்கையாகவே எப்பவுமே அந்த குறும்புத்தனம், அந்த வீரச் செயல், இந்த மாதிரி ஒன்று காமெடி சென்ஸு எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். மாறுபற்ற ஒரு அறிவாற்றல் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட இருக்கும். மணிக்கணக்கில் நீங்கள் அவங்கள்ட்ட பேசினா கூட எல்லா டாபிக் பற்றி பேசி ஒரு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக எல்லா விஷயங்களையுமே அவங்கள்ட்ட பேசலாம். அரசியல் பேசலாம், ஆன்மீகம் பேசலாம், அறிவியல் பேசலாம், ஒரு சின்ன குழந்தைகளுக்கான ஒரு வாழ்வியலை பற்றி பேசலாம், வயதானதுக்கு அப்புறம் நீங்கள் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை பேசலாம், பிறப்புக்கு முன் இறப்புக்கு பின் நீ எந்த டாபிக் பேசுனீங்கனாலுமே அதை பற்றி பேசுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அறிவுங்கிறது தனுசு ராசி நண்பர்களுக்கு நிறையாவே இருக்கும். அறிவு மட்டும் இல்லை, புரிதல் இருக்கும். எல்லாமே கரெக்டாக தான் பேசுவாங்க. நீங்கள் ஏதோ கேள்வி கேட்குறீங்க, ஏதாவது வந்து ஒப்புக்கு ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னு கிடையாது. சரியான பதிலை சரியாக சொல்லுவாங்க. தனுசு ராசி நண்பர்கள் உங்கள்கிட்ட இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை உணர்ந்திருப்பீங்க. எந்த சூழ்நிலையிலும் தனுசு ராசி நண்பர்கள் பொய் சொல்வதில்லை. எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் தவறு செஞ்சால் கண்டிப்பாக அவங்கள்ட்ட இருந்து தப்பவே முடியாது. தட்டி கேட்கும் குணம், ஸ்பாட்லேயே தட்டி கேட்பாங்க, விட்டு பிடிக்கலாம்னு நினைக்க மாட்டாங்க. அப்போவே வந்து தட்டி கேட்கக்கூடிய குணம் இங்கே இருக்கும். தனுசு ராசி நண்பர்கள்ட்டிருந்து யாருமே அவர் எளிதில் வந்து தப்ப முடியாது. எந்த சூழ்நிலையிலும் உண்மையை வந்து மறைக்க மாட்டாங்க. எந்த சூழ்நிலையிலையும் வந்து பொய் பேச மாட்டாங்க. ஸோ இவங்களுடைய நேர்மையாக இருக்கக்கூடிய இவங்கள குணத்தை அடிச்சுக்க யாருனாலையும் முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பர்சன் தனுசு ராசி நண்பர்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கும் சரி, புதிய அனுபவங்களை ஆர்வத்துடன் தேடி செல்கிறதுலையும் சரி, ரொம்பவுமே வந்து பர்ஃபெக்டாக இருப்பாங்க. ரொம்பவுமே அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. பல வகையான பயணங்களை வந்து போய் அங்கங்கே இடத்துல என்னென்ன மாதிரி இருக்குது, எதை எதை கற்றுக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து எப்படி நண்பர்களாக மாற்றிக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்பவும் அந்த டேலண்ட் இருக்கும் அவங்களுக்கு. எல்லா ஊர்லேயுமே ஏதாவது ஒரு வகையில் நண்பர்கள் அப்படிங்கிற ஒரு நட்பு வட்டம் ரொம்பவுமே பெருசாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடன் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் நிறைந்தவர்கள். அவர்கள் அறிவு சார்ந்து எல்லா விஷயத்தையும் வந்து ரொம்ப ஆர்வத்துடனும் அறிவுடனும் கற்றுக்கிறாங்க, அறிவுடன் இருக்காங்க. உலகத்தில் இருக்க எல்லாத்தையுமே கற்றுக்க வேணும், இதுக்கான விடையை வந்து தேடணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் ஆர்வம், அதில் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி நண்பர்கள். தனுசு ராசி நண்பர்கள் உங்களுக்கு நல்ல நண்பராகவோ அல்லது வந்து வாழ்க்கை துணையாகவோ கிடைச்சா ரொம்பவுமே அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் நீங்கள் சொல்லலாம். ஏன்னா அது ஒரு களஞ்சியம்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு சூப்பரான ஒரு மனிதர் தனுசு ராசி நண்பர்கள். இவ்வளவு அற்புதமான குணநலன், இவ்வளவு அற்புதமான ஒரு வேகம், இது எல்லாமே இருக்கிறனால தான் தனுசு ராசி நண்பர்களை எல்லோருக்குமே பிடிக்குது. ஒரு சின்ன கோபதாபம் இருந்தால் கூட தனுசு ராசி நண்பர்களை விட்டு கொடுக்க முடியறதில்லை. ஸோ இந்த அற்புதமான குணம் படைத்த தனுசு ராசி நண்பர்களாக நீங்கள் இருந்தாவோ அல்லது உங்கள் நட்பு மற்றும் வாழ்க்கை துணையாக இருந்தாவோ அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது வந்து தனுசு ராசிக்கான இந்த குணம் நலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவானது. இந்த பதிவு நிச்சயமே வந்து ஒரு பயனுள்ளதாகவும் உங்களுக்கு தனுசு ராசி நண்பர்களை பற்றி புரிதலுக்கான ஒரு வழிகாட்டுதலாகவும் இருக்குன்னு சொல்லி நான் கண்டிப்பாக நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன விஷயங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்து போகுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.